வணக்கம். திருவண்ணாமலையில் சாமியார்கள் போர்வையில் அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்லும் சாலையில் தலைக்கு ஏறிய போதையால் ஆண் பெண் ஒருவருக்கொருவர் கணவன் மனைவியைப் போல அருவருக்கத்தக்க காட்சியை பார்த்து பக்தர்கள் முகம் சுளித்தனர். திருவண்ணாமலையில் மாத மாதம் பௌர்ணமி வருவது வழக்கம். அதன்படி இந்த மாத ஆவணி பௌர்ணமியில் தமிழகம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு அண்ணாமலையார் கோவிலுக்கு செல்லும் முக்கிய பாதையான இரட்டை பிள்ளையார் கோவில் பாதையில் சாலை ஓரமாக உணவு உண்டுவிட்டு அதே இடத்தில் முழு போதையில் சாமியார்கள் உடையில் உள்ள ஆண் பெண் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து பின்னி பிணைந்து சாலை ஓரத்தில் கிடந்ததால் அப்பகுதியில் செல்லும் பக்தர்கள் முகம் சுளித்து செல்லும் அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். இது குறித்து செய்தியாளர் அளித்த தகவலின் பெயரில் காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தினார்கள். மேலும் நாள்தோறும் பக்தர்கள் தற்பொழுது கிரிவலம் வருகின்றார்கள். எனவே அந்தந்த பீட் பகுதியில் உள்ள ரோந்து போலீசார் இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.